நம்ம thyroid சுகாதாரத்தில் உணவு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா இது உங்கள் மனசை திருப்பிடும். ஆனால் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு உங்கள் thyroid சுகாதாரத்தை முழுமையாக மாற்றிடும். கடல் உணவுகளுடன் ஆரம்பிக்கலாம். அயோடின் நிறைந்தது thyroid செயல்பாட்டுக்கு மிகவும் முக்கியமானது. சால்மன், ஈரால் மற்றும் கடற்பாசி பற்றி யோசிச்சு பாருங்க. ஆமாம், கடற்பாசி. அடுத்து பருப்புகள் பிடிக்குமா? பிரேசில் நட்டுகளில் செலினியம் நிறைய இருக்குது. இதுவும் தைராய்டை ஊக்கிவிடும். ஒரு நாளைக்கு ஒரு ஜோடி போதும். பால் மற்றும் முட்டைகளை மறந்துடாதீங்க. அவங்க வெறும் காலை உணவு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் அயோடின் நிறைய இருக்குது. இப்போது பழங்களுக்கு ப்ளூபெர்ரி மற்றும் ஸ்ட்ராபெர்ரி சுவையானவை மட்டும் இல்லை, thyroid சுகாதாரத்தை ஆதரிக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லையும் அவை நிறைஞ்சிருக்கு. அப்புறம் காய்கறிகளை மறந்துடாதீங்க. குறிப்பாக பசலைக்கீரை மற்றும் கேரட். அவங்க உங்கள் கண்ணுக்கு மட்டும் நல்லது இல்லை, உங்கள் தைராய்டுக்கு என்ன தேவையோ அதை அவங்க வச்சிருக்காங்க. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு மகிழ்ச்சியான thyroid என்பது ஒரு மகிழ்ச்சியான உங்களை குறிக்கும். இந்த உணவுகளை உங்கள் தட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் thyroid சுகாதாரத்துக்கு உங்கள் பாதையில் இருக்கீங்க.